வணக்கம். ராஜீவன் ராஜ் அப்படின்னு ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்கார். சார், நான் இராணுவத்தில் இருக்கேன், என்னால் வாரம் வாரம் முடியாது, அதற்கு வேறு ஏதாவது இருக்கிறதா? இது எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்கன்னா, திருச்சேறையை பற்றி கடன் நிவர்த்தி தலத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அந்த திருச்சேறைக்கு வந்து கடன் நிவர்த்தி தலத்துக்கு போயிட்டு நீங்கள் ஒரு 11 வாரம் அர்ச்சனை செய்துவிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் கடன்கள், அதாவது கடன் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஃபைனான்ஸ் மட்டும் எடுத்துக்க வேண்டியதில்லை. நமக்கு எல்லாத்துக்கும் எல்லா வித இந்த பூமியில் பிறந்த உடனே கடன் ஆரம்பித்து விடுகிறது. பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடன்கள், இல்லை குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடன்கள், இல்லை நம்ம பணம் வாங்கிட்டு உண்மையிலே கொடுக்க முடியாத கடன்கள், இல்லை கடன் அதிகமாக இருக்கிறது, கடனை நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தளத்தை பற்றி பேசும் பொழுது 11 வாரம் போகணும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இவர் என்ன கேட்குறாருன்னா, நான் இராணுவத்தில் இருக்கிறேன், என்னால் வார வாரம்லாம் போட அதுக்கு ஏதாவது வழி இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அந்த இறைவனை, திருச்சேறை இறைவனை ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க, கண்டிப்பாக தன்னுடைய கடன்கள் நிவர்த்தி அடைய வேண்டும், மனம் அமைதி அடைய வேண்டும், குழந்தை பேறு கிடைக்க வேண்டும், தொழில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும், ஆரோக்கியம் மேம்பட வேண்டும். இது பல காரணங்கள் இருக்கலாம். எந்த காரணமாக இருந்தாலும் ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. அப்புறம் திங்கட்கிழமை திங்கட்கிழமை ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை 108 முறை அவரை நினைத்து தியானம் செய்யுங்க. இது அற்புதமான பலன். நம்மளால் வார வாரம் போக முடியல அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லை, ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் திங்கட்கிழமை தோறும் 11 வாரங்களுக்கு மினிமம், இல்லை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கூட பண்ணுங்கள். 108 முறை ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை நீங்கள் ரிப்பீட் பண்ணுங்கள். இறைவன் படத்திற்கு முன்போ இறைவனை மனதில் நினைத்தோ நீங்கள் அதை செய்யுங்க. அனைத்து கடன்களும் நீங்க அமைதியும் வளர்ச்சியும் ஆண்டவர் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுதலையும் சொல்லுங்கள். இந்த அனைத்து கடன்களும் நீங்கி மன அமைதியும் வளர்ச்சியும் எனக்கு ஏற்பட வேண்டும் ஆண்டவா அப்படின்னு நீங்கள் மனதார வழிபாடு செய்தீங்கன்னா போதும். அப்புறம் திருப்பி ஊருக்கு வரும்போது நேரம் கிடைக்கும் போது ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் கடன்கள் கண்டிப்பாக தீரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ராஜீவன் ராஜ் சார், கண்டிப்பாக உங்கள் கடன்கள் தீரும், கவலைப்பட வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரன் ராஜு அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. கிழக்கு பார்த்த வீடு அக்னி மூலையில் படிக்கட்டுக்கு அடியில் டாய்லெட் வைக்கலாமா ஐயா அப்படிங்கிறாரு. ஸோ படிக்கட்டுக்கு அடியில் டாய்லெட் வைக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி ஜென்ரலாக கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். ஆனால் எங்கே வைக்கணும் எங்கே வைக்கக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. உள்படிக்கட்டாக இருக்கிறது அப்படின்னா தெற்கின் நடுமத்தியில் இருக்கிறது, மேற்கின் நடுமத்தியில் இருக்குன்னா தாராளமாக வைத்துக்கலாம். வெளிப்படிக்கட்டாக இருக்கிறது அப்படின்னா வாயு மூலையில் வெளிப்படிக்கட்டு இருந்ததுன்னா வடமேற்கு திசையில் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் சவுத் ஈஸ்ட் கார்னர் என்பது அக்னி தேவனுக்கு உரிய ஒரு தீ தத்துவம். அடுப்பு, சமையல், தீ, எரிசக்தி இதனுடன் தொடர்பு உடையது. டாய்லெட் என்பது நீர் தத்துவம், எதிர்மறை தத்துவங்கள், இது ரெண்டும் ஒன்று ஒன்றுங்கிற போது ஒரு மோதல் ஏற்படும். அதனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரக்கூடும், சண்டைகள், நிதி சிக்கல்கள் ஏற்படும். வடமேற்கு மூலையில் இருந்தால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் தெற்கு பகுதியில் காம்பவுண்ட் வாலில் கிழக்கு சுவற்றை தொடாமல் எந்த மூலையும் மூடாமல் வைக்கிறதுனா வச்சுக்கலாம். ஆனால் அடுப்படியை ஒட்டி வருகின்ற படிக்கட்டில் சுவர் கீழே இருந்தால் அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது என்பதை நினைவில் கொள்ளவும். வடமேற்கு திசை தான் இதற்கு ஒரு நல்ல திசை. வடமேற்கு பகுதியில் படிக்கட்டு இருந்ததுன்னா தாராளமாக வச்சுங்க. படிக்கட்டுக்கு வெளிப்படிக்கட்டாக இருந்து படிக்கட்டுக்கு அடியில் நீங்கள் தென்கிழக்கில் வைப்பது தவிர்ப்பது தான் நல்லதுங்க. அடுத்ததாக தர்ஷினி கண்ணன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. பாத்ரூம் பக்கத்திலே பூஜை ரூம் இருக்கலாமா? இந்த கேள்விக்கு நிறைய முறை நான் பதில் சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்லலாம். பூஜை அறை தெய்வீக அதிர்வுகள் கொண்டது. பூஜை அறை அப்படின்னா அதில் ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகும். நீங்கள் தினமும் விளக்கேற்றி பூஜை செய்கின்ற பொழுது, மந்திரங்கள் ஒலிக்கும் பொழுது, அந்த என்ன சொல்கிறது, ஊதுபத்தி சாம்பிராணி புகைகள் போடுகிற பொழுது அந்த வீட்டிலும் அங்கிலும் ஒரு நல்ல தெய்வீக ஆற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி கொண்டே வரும். பாத்ரூம் என்பது நீர் தத்துவம், கழிவு, அதுவும் கழிவு ஆற்றல் கொண்ட தத்துவம், வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தெய்வ சக்தியை குறைக்கும். டபுள் வால் வைக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து வந்து நம்ம இடம் பற்றாக்குறை, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறதுனால டபுள் வால், ஒரு வால் இன்னொரு வால் சொல்லி இந்த படத்தில் காமிச்சிருக்கேன் பாருங்க. இது மாதிரி டபுள் வால் வைத்து நீங்கள் பூஜை அறையை வைத்துக் கொள்ளலாம். இது ஒரு போர்ஷன். அதே மாதிரி இன்னொரு படம் காட்டுறேன் பாருங்க. இதோட வாலோட திக்னஸை அதிகப்படுத்தலாம். வாலோட நார்மல் வால் திக்னஸை விட இந்த வாலோட திக்னஸ், பூஜை அறையின் வாலோட திக்னஸ், அதாவது பூஜை அறைக்கும் கழிவறைக்கும் நடுவில் இருக்கிற வாலோட திக்னஸை வந்து அதிகப்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் இந்த பாத்ரூம் பைப்புகள், டாய்லெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுவற்றையே தொடாமல் அந்த பக்கம் வேறொரு பகுதியில் சம்மந்தம் இல்லாமல் அது தள்ளி வைத்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால இதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயமும் பண்ணலாம். பூஜை அறையின் தரைத்தளத்தை விட அந்த கழிவறையின் தரைத்தளத்தையும் கொஞ்சம் உயர்த்திக்கலாம். ஸோ இது போல் செய்தால் இது எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது என்பதை நினைவில் கொள்ளவும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.